தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தவரிடம் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் இவர் தனக்கும் தனது மனைவிக்கும் பாஸ்போர்ட் விண்ணப்பித்திருந்த சூழலில் அந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக அந்த விண்ணப்பங்கள் கோவை செட்டிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் செய்வதற்காக ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து கிருஷ்ணமூர்த்தி இது தொடர்பாக கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். இதனையடுத்து அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் ரசாயன பொடி தடவிய ரூபாய் நோட்டுகள் கொடுத்து அனுப்பப்பட்டது. இதனையடுத்து கிருஷ்ணமூர்த்தி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அளித்திருந்த அந்த ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை காவலர் ரமேஷிடம் கொடுக்கும் பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் காவலர் ரமேஷை கையும் களவுமாக தற்பொழுது பிடித்திருக்கிறார்கள். இதனையடுத்து ரமேஷ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் காவல் நிலையத்தில் வைத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள், லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனையடுத்து அவரை தற்போது கைது செய்யப்பட்டிருக்கூடிய காவலர் ரமேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ஈடுபட்டிருக்கின்றனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி குருசாமி.